ஹார்ட் பீட் சீரிஸ்ல ஹீரோவா அர்ஜுன் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் சாரகேஷ் அவர்கள் முதல் முறையா இந்த ஹார்ட் பீட் சீசன் டூ பத்தியும் அர்ஜுன் கேரக்டர் பத்தியும் ரொம்பவே ஒரு சில ரசிகர்கள் ஒளிபரப்பாயிட்டு வந்த ஹார்ட் பீட் சீரிஸோட சீசன் ஒன் மாபெரும் வெற்றி பெற்றதுனால சீசன் டூவை கடந்த மே மாதம் டெலிகாஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க சீசன் டூல அவங்க சீசன் ஒன்ன விட பல உணர்வு பூர்வமான விஷயங்களை கதைக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க குறிப்பா ரீனாவோட அப்பாவை விஜய் கேரக்டரை கொண்டு வந்தது இந்த சீசன் டூ வேற ஒரு கட்டத்துக்கு கொண்டு போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் அதே சமயத்துல இந்த சீசன் டூல ரீனாவுக்கும் அர்ஜுனுக்குமான லவ் ட்ராக் ரொம்பவே சூப்பரா கொண்டு போயிருப்பாங்க இதை தொடர்ந்து சீசன் டூ கடைசியா ரொம்பவே உருக்கமா கொண்டு போய் முடிச்சுட்டாங்க மேலும் இப்ப இதுல நடிச்ச பிரபலங்கள் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ எக்ஸ்பீரியன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிட்டு வராங்க அந்த வகையில நடிகர் சாரகேஷ் அவர்கள் ஹார்ட் பீட் வெப் சீரிஸ்ல எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும் என்ன சாரகேஷா தெரியறதை விட அர்ஜுனா தான் பல மக்களுக்கு தெரியும் இன்னும் சொல்ல போனா அர்ஜுன் கேரக்டர் அவங்க வீட்ல ஒரு பையன் மாதிரி பாத்துட்டு வராங்க அதுவும் சீசன் டூல நீங்க அர்ஜுன் கேரக்டருக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்ங்கிறது அவ்வளவு அதிகமானது இப்படி ஒரு வரவேற்ப நான் என் கனவுல கூட நினைச்சது இல்ல இதெல்லாம் கனவு மாதிரி தான் எனக்கு இருக்கு சீசன் டூ முடிவுக்கு வந்தது ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு ஆனா ஒரு நல்ல விஷயத்தோட தான் முடிச்சிருக்காங்க கண்டிப்பா சீசன் த்ரீ வரும் அதுல சீசன் டூ விட இன்னும் பல சூப்பரான விஷயங்களை கொண்டு வருவாங்கன்னு நம்புறேன் சீசன் த்ரீக்கு உங்களை மாதிரியே நானும் ரொம்பவே ஆர்வமா வெயிட் பண்றேன் தொடர்ந்து எனக்கு உங்க சப்போர்ட்ட நான் பண்ற எல்லா விஷயங்களுக்கும் கொடுங்க நீங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சாரகே சொல்லியிருக்க இந்த விஷயத்த பத்தியும் அர்ஜுன் கேரக்டர் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கறத பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்